திருவள்ளுவரின் வழியில் வாழ்ந்து வாழ்வின் உன்னத நிலையினை அடைய திருக்குறளோடு நாம் என்னும் இந்த நிகழ்விலே இணைந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம். குறள் எண் 616, அதிகாரம் ஆள்வினையுடைமை. ஒரு காட்டில் வாழ்ந்த கழுகு ஒன்று இறைவன் மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தது. அடிக்கடி ஒரு பாறை மீது அமர்ந்து அது தியானம் செய்து கொண்டிருந்தது. ஒரு நாள் திடீரென்று இறைவனுக்கு நாம் தியானம் செய்வது தெரியுமா என்று அதற்கு சந்தேகம் வந்தது. பின்னர் இறைவனுக்கு எல்லாம் தெரியும் என்று தானாகவே சமாதானம் செய்து கொண்டது. ஒரு நாள், இன்று எனக்கு இறைவனால் உணவு கிடைக்குமா என்று ஒரு சந்தேகத்தை மனதில் கொண்டு வந்தது. உடனே தியானம் செய்யும் பாறை மீது நின்று, இறைவா, இன்று எனக்கு உணவு கிடைக்குமா என்று பெரிய குரல் எடுத்து கூவியது. உடனே விண்ணில் இருந்து ஒரு குரல், இன்று உனக்கு உணவு உண்டு என்று பதில் கூறியது. அதை கேட்டதும் இன்று இறை தேடும் வேலையில்லை, எப்படியும் உணவு கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையுடன் அந்த கழுகு தியானம் செய்து கொண்டு அந்த பாறை மீது அமர்ந்திருந்தது. நேரம் செல்ல செல்ல கழுகுக்கு பசி வாட்டியது. ஆனாலும் கண்களை திறக்காமல் தியானத்திலேயே அமர்ந்திருந்தது. வெகு நேரம் கடந்து இரவும் வந்துவிட்டது. இறைவன் ஏமாற்றிவிட்டாரே என்று மனம் வருந்தியபடி பாறையிலிருந்து புறப்பட தயாரானது கழுகு. அப்பொழுது ஒரு குரல், என்ன குழந்தாய், சாப்பிட்டாயா என்று ஒலித்தது. அதை கேட்டதும் கழுகுக்கு அழுகையே வந்துவிட்டது. குழந்தாய், சற்று திரும்பிப்பார், உன் பின்னாலே உனக்கான உணவு இருக்கிறது என்று கூறியது அந்த குரல். கழுகு மெதுவாக பின்னால் திரும்பி பார்த்தது. அங்கே ஒரு பெரிய எலி இறந்து கிடந்தது. அப்பொழுது கழுகு, இவ்வளவு காலம் தாழ்த்தி கொடுத்தாயே இறைவா என கேட்டது. அதற்கு அந்த குரல், உனக்கு உரிய நேரத்தில் உணவு வந்துவிட்டது, நீதான் அதை தேடி எடுக்காமல் காலம் தாழ்த்திவிட்டாய். திரும்பி பார்க்கும் முயற்சி கூட செய்யாவிட்டால் உனக்கு உணவு எப்படி கிடைக்கும்? கடுகளவேனும் முயற்சி செய்ய வேண்டும். ஒருவேளை உணவு கூட உழைக்காமல் உண்ணக்கூடாது. அப்போதுதான் இறைவனின் அருளையும் பெற முடியும் என்று கழுகுக்கு ஆசை கூறி மறைந்தார் இறைவன். அன்று முதல் கழுகு உழைப்பையே தியானமாக எண்ணி கடமையை செய்ய தொடங்கியது.
தெய்வ நம்பிக்கை எல்லோரிடமும் இருக்க வேண்டும். ஆனால் தெய்வத்தையே நம்பி ஒரே இடத்தில் இருந்துவிடக்கூடாது. முயற்சி இல்லாமல் எதுவும் கிடைப்பதில்லை. உழைப்பவரை என்றும் வறுமை தீண்டுவதில்லை. முயற்சி ஒருவருக்கு செல்வத்தை பெருகச் செய்யும். முயற்சி இல்லாதிருத்தல் வறுமையை உண்டாக்கும் என்பதை முயற்சி திருவினையாக்கும். முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும் என்கிறார் நம் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். முயற்சியின்மை வறுமை, முயற்சியே பெருமை.